உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச உச்ச பலனை எட்டி பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாம் உங்கள் பாதையை விட்டு விலகி அற்புதமான இன்பத்தை தரும். அன்பர்கள், இதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் முதலிய உருவங்கள் சிற்ப முறைப்படி செய்து வழிபட வேண்டியவை. அவை சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டிருந்தால் வழிபாடு செய்பவருக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் பிள்ளையார் உருவம் அப்படி அல்ல. மஞ்சளை அரைத்து ஒரு சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், பிள்ளையார் தயார். பிள்ளையார் வடிவில் எழுந்தருளி அருள் புரிவார். அன்பர்கள், இதை மனதிலே நிறி கடைபிடி வணங்கி வந்தால் ஏராளமான நன்மைகள் உண்டாகும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி ஆறாவது நாள். மதுரை கூடலழகர் கஜேந்திர மோட்சம், காரமடை அரங்கநாதர் விழா தொடக்கம், திருச்செந்தூர் முருகன் வெள்ளி யானை வாகனத்திலே பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை யமகண்டம், மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை குளிகை, மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய திதி நவமி மதியம் ஒன்று பத்து வரை, அதற்கு பிறகு தசமி.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி, மதியம் ஒன்று ஐம்பத்தி ஏழு வரை. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி துலாம் ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், செவ்வாயின் அதிரடியால் மூன்று ராசிகளுக்கு கொட்டுது யோகம். செவ்வாய் பகவானால் ராஜ யோகத்தை பெறுகின்ற ராசிகள் இங்கே காண்போம். நவ கிரகங்களின் தளபதியாக செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். இவர் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வீரம், வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் செவ்வாய். இவருடைய இடமாற்றம் பன்னிரண்டு ராசிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் பகவான் பிப்ரவரி ஆறாம் தேதி அன்று குரு பகவானின் சொந்த ராசியான தனுசு ராசியில் இருந்து வெளியேறி மகர ராசியில் நுழைந்தார். தற்பொழுது மகர ராசியிலே பயணம் செய்து வருகின்றார். வரும் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை இந்த ராசியிலே பயணம் செய்வார். செவ்வாய் கிரகத்தின் மாற்றம் பன்னிரண்டு ராசிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் சில ராசிகள் சுபபலன்களை பெறுகின்றன. இந்த இடமாற்றம் சில ராசிகளுக்கு நல்ல பலனை கொடுக்க போகின்றது. நீண்ட நாட்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அந்த வகையிலே செவ்வாய் பகவானின் இடமாற்றத்தால் எந்தெந்த ராசிகள் சுப பலனை பெறப் போகின்றன என்பது குறித்து இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசி. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகின்றார். உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்க போகின்றது. தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இளைஞர்களுக்கு இது சாதகமான காலமாய் அமையும். குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு மரியாதையை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். உங்களுடைய புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். புதிய திட்டங்கள் வெற்றியை பெறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும்.
இரண்டாவதாக ரிஷப ராசி. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி உள்ளார். வேலை செய்யும் இடத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாய் அமையும். விரும்பிய இடத்தில் உங்களுக்கு சாதக சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலர்கள் உங்களுக்கு பாராட்டுகளை கொடுப்பார்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது துலாம் ராசி. செவ்வாய் பகவானால் உங்களது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்க அதிக வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார நிகழ்வுகளை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டிய இலக்குகளை இன்னல்கள் இன்றி துன்பங்கள் இன்றி மிக எளிதாக நாம் அதை அடையலாம். அதற்கு கோச்சார பதிவுகள் நமக்கு முன்கூட்டியே கிடைக்க வேண்டும். அதை கிடைக்கப்பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது காணலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். உங்களது உழைப்பு இறுதியில் வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்க பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையிலே மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியில் வீண் போகாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய துடை தொடர்பு கிடைக்க பெறும்.
அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மை உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் நிலையிலே மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். அது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடலிலே ஒரு வித சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல்கள் தென்படும். நெருங்கியவர்களை கூட அதிக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகத்தை வைத்து கொண்டு வேலை செய்யுங்கள், சாதனை செய்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல்கள் தென்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களை கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் செலவுகளில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளிலே சற்று கவனம் செலுத்துவது நல்லது. பிள்ளைகளின் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்தாருடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும்.
வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடுகின்ற வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் உதவிகரமாக இருப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவரிடம் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளை பொறுப்பாக நடத்தி கொள்வது மகிழ்ச்சியை தரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகருடைய வழிபாடு நலம் சேர்க்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவு ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பயணங்கள் எளிதில் கைகூடும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவு ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கின்ற வேலையிலே இருக்கின்ற பலு தவிர்க்க முடியாது. வியாபாரம் பழக்கம் போல் இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்துடன் இயக்க வேண்டும். மேலும் கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. குலதெய்வமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து இந்த சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும்.
எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கின்ற அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும் பொழுது அல்லது பழகும் பொழுது மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேச்சிலே பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவும் பாராட்டவும் செய்வார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரங்கள் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதிலே பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதிலே பெரியவர்கள் ஆலோசனை அவசியம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதம் யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குல தெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்களும் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கவும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்க பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயமும் ஏற்பட இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்க பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்காளிகளோடு இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். அது ஆனந்தத்தை தரும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ் வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.